இந்த குட்டி பையனுக்கு ஒரு ஹேபிட் இருக்குங்க. நம்ம அவனை தூங்க வச்சோன்னா அவன் நம்மளை தூங்க வச்சுட்டு இங்கே வந்து வேலை பார்ப்பான். என்ன வேலை பார்க்கறான்னு மட்டும் பாருங்க.
ஐயோ, மீண்டும் மீண்டுமா?
என்ன பண்றீங்க? இது என்ன தம்பி?
தண்ணி குடிச்சிட்டு டீய போடணுங்க.
எது?
ஐயே, தோசையை போட தெரியாது போல. ஆமா, அம்மாட்ட போட சொல்லிடுமா?
இவ்வளோ நேரம் என்ன செஞ்சு வச்ச?
இவ்வளவு நேரமா? இன்னைக்கு நான் தோசை போடுவேன். கொஞ்சம்
அப்போ இன்னைக்கு கன்ஃபார்மா எனக்கு சட்னி ஆக்க போறீங்க என்னைய என்ன?
கொஞ்சம் எண்ணெய் போடணும்ல, அதனாலதான் இருக்கு.
ரைட்டு, உன் வேலையை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஐயோ கடவுளே,
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி வச்சாதான் நல்லா வருது.
என்ன பண்றீங்க?
ரொம்ப தோசை ஊத்துறேன், நீங்க ஊத்துங்க ஃபர்ஸ்ட். எனக்கு தெரியாத.
இது முதலே என்னை எழுப்பியிருந்தேன்னா நானே ஊத்தி கொடுத்துருப்பேன்.
நானே ஊத்துறேன், எனக்கே ஊத்த தெரியாது.
இப்படியா?
நீங்களே ஊத்துங்க.
வெரி குட். ஊத்து ஊத்து ஊத்து. ஏய், குட்டி தோசை சூப்பரா இருக்கு.
ஐயோ, எனக்கே ஊத்த தெரியாது. கொஞ்சம் டக்குனு ஊத்துப்பா.
பாருங்க மக்களே, போன வீடியோல நான் முறுக்கு சுட ஜெர்மன் போனப்போ தோசை ஊத்துறது யாருன்னு கண்டுபிடிச்சிட்டேன்.
போடை.
Very good, super super super. சரி, இப்ப இங்க டீ கொத்துனதுக்கு காரணம் யாரு?
அம்மா பார்த்தேன், அம்மா வந்தாங்க.
அம்மா. அம்மாவா? டேய், நான் இப்பதான்டா வரவே செஞ்சேன். இதெல்லாம் நியாயமே இல்லப்பா.
காலையில ஊத்தணுமாமா?
ஆளாளுக்கு கொடுமையா படுத்துறீங்க. என்னது?
என்ன ஊத்தணுமா?
இல்ல, போதும் போதும்.
தட்டு
தட்டு, தட்டு தட்டு.
தட்டுல.
இந்தாங்க இந்தாங்க.
இதுதான் எண்ணெய் தோசை,
எண்ணெய் தோசையா? ஏ சூப்பரு.
குட்டி தோசை.
சரி, டக்குனு என்ன?
நம்ம சேனலுக்கு subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா பெரிய லைக்கை தட்டி விடுங்க. நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் நெக்ஸ்ட்டு நான் வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேஷனாக இருக்கும். Thank you so much.